Tamil Nadu athletic association சார்பாக நடந்து முடிந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் தமிழ்நாட்டிலிருந்து 6 அத்லெட்ஸ் பங்கு பெற்றார்கள். அவர்களை பாராட்டும் விதமாக இந்த பாராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வணக்கம், என் பேர் சுபா வெங்கடேஷன். நான் திருச்சி டிஸ்ட்ரிக்ட். நான் 400 metres runner, 400 metre runner. இது என்னோடய செகண்ட் ஒலிம்பிக்ஸ், பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் என்னோடய செகண்ட் ஒலிம்பிக்ஸ். நான் இந்த ஸ்போர்ட்ஸ் லைஃப்குள்ளே வந்ததுக்கு மெயின் ஒன் ரீசன் வந்து என்னோடய கிராண்ட் ஃபாதர், என்னோடய தாத்தா மூலியமாக தான் நான் வந்தேன். ஏன்னா அவர் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு ஸ்போர்ட்ஸில். அவருக்கு அப்புறம் என் ஃபேமிலியிலும் பார்த்தீங்கன்னா நான் அவர் பயங்கர சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி வந்தனால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஸ்போர்ட்ஸ் லைஃப்னு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் நிறையா இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி கடந்து வரோம், அது ஒன்று தான் நம்மளோட டார்கெட்டு. நிறைய இன்ஜூரிஸ் வரும், நிறைய இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு ஒரே ஒரு கோல் வச்சோன்னா கண்டிப்பாக நம்ம எந்த அச்சீவ்மெண்ட்ஸ் இருந்தாலும் நம்மளால் பண்ண முடியும்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக எல்லா அப்கமிங் வர அத்லெட்க்கு அதுதான், ஒரு கோல்ஸ் வச்சு நம்ம வந்து ட்ரைனிங் பண்ணணும். நம்மளும் நார்மலாக பண்ணுறோன்னு பண்ணக்கூடாது, டெய்லி எல்லோரும் பண்ணுற மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு கோல்ஸ் வச்சு அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான எல்லா எஃபர்ட்டையும் போட்டால் மட்டும்தான் முடியும்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நமது சிறப்பு விருந்தினர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அடைமொழிகளும் அவரை பற்றி சொல்லணும்னா அவங்களுக்குன்னு தனித்தனியாகவே ஒரு பாராட்டு விழா வைக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பான விருந்தினர்கள் அனைவரும். சென்னை எவ்வளோ ஹாட்டாக இருந்தாலும் ஒரு சிக்னலில் போய் நின்னோம்னா, ஒரு ஹார்ட்டினை பார்த்தோம்னா எல்லாம் சந்தோஷம் ஆயிடுவோம். அந்த மாதிரி எல்லா சிக்னல்லையும் ஹார்ட்டினா மாட்டின எங்களுடைய ஏடிஜிபி திரு சுதாகரன் சார் ஐபிஎஸ் அவர்களுக்கும், ஐஜி திரு சுதாகரன் சார் அவர்களுக்கும், எங்களுடைய தேனி டிஸ்ட்ரிக்டின் தலைவராகவும் இருந்து அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதையும் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொண்டு அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த விருந்தினராக சொல்ல வேண்டும் என்றால் எம்ஐபி. எம்ஐபின்னா என்ன சொல்லுங்க யாருனாச்சும்? மென் இன் பிளாக்கா, மென் இன் ப்ளூ அப்படின்னு சொல்லலாமா? தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து சிந்தட்டிக் ட்ராக்குகளையும் டெரகோட்டா கலரில் இருக்கும்பொழுது இது மட்டும் ப்ளூ ட்ராக்கை பெற்றுக் கொடுத்த நமது திரு மெம்பர் மேகநாதன் ரெட்டி சார் அவர்களுக்கு நமது அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து இவ்வளோ கேமராவுக்கெல்லாம் நான் புகழ்ந்து பேசல, நிஜமாவே ஒரு சிறப்பான மெம்பர் செக்ரட்டரியாக நான் என்னோட ஹிஸ்ட்ரியில் நான் அசோசியேஷனில் இருந்து பார்த்த வரைக்கும் ஒரு சிறப்பான மெம்பர் செக்ரட்டரியாக இருக்கிறாரு. அவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கிறதுக்கு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவரையும் வரவேற்கிறேன். Thank you sir. 2 முறை ஒலிம்பிக்ஸ் 2016, 2020, 2024 போயிட்டு ஒரு ஹேட்ரிக்கை எடுத்துருவாரு அப்படின்னு நினைக்கும் போது லாஸ்ட் ட்ரையலில் இன்ஜுரி ஆகி அந்த வாய்ப்பை நழுவ விட்ட திரு ஆரோக்கிய ராஜு அவர்களையும் இந்த வருடம் ஒலிம்பிக் சென்றவர்களை சிறப்பிக்க உள்ளார். உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
நான் ஃபஸ்ட், என் பேர் வித்யா, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஸோ பட் நான் ப்ராக்டிஸ் பண்ணது எல்லாமே எஸ்டிஐடி ஈரோடு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் தான். ஸோ அது அந்த இடத்துலேருந்து இப்போ இங்கே வந்திருக்கேன்னா எல்லாத்துக்குமே நிறையா சப்போர்ட்ஸ் கூட இருந்திருக்காங்க. Family supports, friends supports, coach supports, SDIT supports, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சப்போர்ட்ஸ் எல்லாம் இருந்தனால தான் மேலே வர முடியுது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, கஷ்டப்படணும், கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. ஸோ எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோ 100% விட 110% நம்ம கொடுத்தா அது நமக்கு பேக் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு. ஸோ காடை பிலீவ் பண்ணுங்க, பேரண்ட்ஸை பிலீவ் பண்ணுங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் விளையாட்டாக எடுத்துக்காமல் அது சீரியஸ்னஸ் கொடுத்து பண்ணுங்கள். ஸோ நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்புனா கண்டிப்பாக மேலே வரலாம்னு நான் நினைக்கிறேன். லைக் பேக்கெட் ஐட்டம்ஸை கட் பண்ணுங்கள். நியூட்ரிஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன என்ன ஃபுட்டு தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ்க்கு ஓட வைக்கிறதுக்கு ரீசனே. ஸோ குட் ஸ்லீப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். லைக் ஃபுட், எந்த ஒரு அவுட் சைட் ஃபுட்ஸ் எதுவுமே சாப்பிடாதீங்க, லைக் சாக்லேட்ஸ் எதுவுமே. ஸோ நியூட்ரிஷன்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டனோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் நம்ம பர்ஃபார்மன்ஸ் மேலே வரும். ஸோ அதுவும் பேசிக் அத்லெட்டிக்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸே ஃபுட்டு தான். Plus water, food, sleep இது இருந்தாலே போதும், நம்ம குட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம்.
எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டிலிருந்து 11 athletes, 11 sports persons have represented India. Actually பார்த்தீங்கன்னா 13, ரெண்டு பேர் வந்து தமிழ்நாடு சேர்ந்தவங்க. பட் ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ், ஒருத்தர் நேவியில் இருக்கிறதுனால, இன்னொருத்தர் குஜராத்தில் அவங்க பேரண்ட்ஸ் ஒர்க் பண்ணுறதுனால they're representing that states. So ஓவராலாக 11 ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் வந்து தமிழ்நாட்டிலிருந்து has gone to India to represent at Paris Olympics. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் போட்டாங்க. அதில் வந்து Tamil Nadu is third largest contributor to the Paris contingent. இந்தியாவிலிருந்து எத்தனை பேர் போயிட்டாங்க இந்த தடவை பாரிஸ்க்கு தெரியுமா? எத்தனை ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்? 117, 117 பேர் வந்து represented India at Paris Olympics. See, நீங்க நம்ப முடியாது. இப்போ வந்து நமக்கு ஒரு ஈஸியாக ஒரு 7 மெடல், 8 மெடல், போன தடவை ஒரு டோக்கியோவில் ஒரு 7 மெடல், இப்போ வந்து ஒரு 7 மெடல். ஆக்சுவலி இந்த தடவை மினிமம் ஒரு 10 to 15 medals வரும்னு ஒரு நினச்சிட்டோம். பட் ஆனால் சில காம்படிஷன்ஸ் வந்து ஃபோர்த் பிளேஸில் நிறைய பேர் மிஸ் ஆயிட்டாங்க. எனக்கு நல்லாவே ஞாபகம், நான் உங்கள் ஏஜ்ல இருக்கும்போது அரௌண்ட் இயர் 2000, நான் வந்து அப்போ eighth class if I'm not wrong. 2000ல் வந்து சிட்னியில் ஒலிம்பிக்ஸ். இந்தியாவில் வந்து போகிற அந்த நம்பரே ஒரு 30-40 பேருக்கு மிச்சம் இருக்காது. Only 30-40 will represent India. And அந்த வருடம் எத்தனை மெடல்ஸ் வந்துச்சுன்னு தெரியுமா இந்தியாவுக்கு? ஒரே ஒரு மெடல். இயர் 2000 சிட்னி ஒலிம்பிக்ஸில் we got only one medal, Karnam Malleswari in weight lifting bronze. அது ரிசல்ட் வந்த அன்னைக்கு வந்து மொத்தம் ஒரு பெரிய இந்தியா மொத்தமே ஒரு கொண்டாட்டம். நமக்கு வந்து ஒரு மெடல் கிடைச்சிருச்சு, இந்தியாவுக்கு வந்து ஒரு பிரான்ஸ் மெடல் வந்துருச்சு. Because அதுக்கு முன்னாடி 96ல if I'm not wrong only one medal. 1980லேருந்து ஹாக்கியில் மெடலே கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 117 பேர் வந்து இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் போயிட்டாங்க. ஒரு 7 மெடல்ஸ் நம்ம அடிச்சிட்டோம். ஹாக்கியில் வந்து back to back we were able to do bronze medals. And athletes வந்து ஒரு மிகப்பெரிய நம்பர்ல அத்லீட்ஸ் வந்து போறாங்க. ஒரு காலத்துல வந்து ஒரு ரெண்டு அத்லீட்ஸ் போனாலே பெரிய விஷயம். இப்போ வந்து நம்ம ஸ்டேட்ல இருந்து கிட்டத்தட்ட 6 அத்லீட்ஸ், ஓவரால் இந்தியால இருந்து 28 athletes in various categories.
What has changed? இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்பு என்ன, இப்போ என்ன சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா, நம்ம தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய உதாரணம். இங்க அத்லீட்ஸ் இருக்காங்க. கவர்மெண்ட் என்னென்ன பண்றதுன்றது, அவங்களுக்கு நாங்க என்ன பண்றோம், அவங்க டேலண்ட் வந்து ஹெல்ப் பண்றதுக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு இன்னும் என்னென்ன பண்றோம்ன்ற ஒரு நாலஞ்சு விஷயம் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். எதுக்கு சொல்ல விரும்புறேன்னா, because நாளைக்கு அவங்க பொசிஷனுக்கு போக வேண்டிய ஆள் நீங்க. ஒரு காலத்துல வந்து ஸ்பெஷலைஸ்ட் இன்ஸ்டியூட்ஸே கிடையாது, அசோசியேஷன் சப்போர்ட் இருக்காது. எனக்கு பார்த்தீங்கன்னா almost I think all of them are part of one or other big institute. Some of them are part of JSW, some are part of Reliance Foundation. நிறைய பேருக்கு வந்து ஃபாரின் கோச்சஸ் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி எல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டிலேயே ஒரு ஃபாரின் கோச் இருக்காங்க அத்லீட்ஸ்க்காக, particularly jumps and all. So அந்த மாதிரி இப்போ வந்து இருக்கிற அத்லெட்டிக்ஸ்ல வந்து there is lot of support. And இங்க இருக்கிற 6 பிளேயர்ஸ்மே தமிழ்நாட்டில் வந்து நமக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் வந்து ஊக்குவிக்கிறதுக்காக ப்ராப்ளி ஸ்கீம்ஸ் இருக்கிற, கண்டினியூஸாக ஸ்கீம்ஸ் இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். அதில் எந்த ஒரு இன்னும் சந்தேகம் கிடையாது. எங்களுக்கு வந்து 3 ஸ்கீம்ஸ் இருக்கு. Elite scheme, MIM scheme and CDS schemes சொல்லி. எலிட் ஸ்கீம்ல நம்ம தமிழ்நாட்டில இருந்து சேர்ந்த top best sports persons across the field, அது அத்லெட்டிக்ஸ் ஆகட்டும் சரி, வேறு எந்த ஃபீல்டு ஆகட்டும் சரி, 25 பேருக்கு வந்து அதுல இன்னும் இடம் கொடுத்தோம். அந்த 25 பேருக்கு என்ன கிடைக்கும்னா, ஒவ்வொரு வருடம் 30 லட்சம் ரூபா, 30 lakh rupees government gives to them for their training purpose, no questions asked. அவங்க ஒன்ஸ் அந்த லிஸ்ட்டுக்கு செலக்ட் ஆயிட்டாங்கன்னா தாராளமா அந்த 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 ஒரு வருடத்துல வந்து 30 லட்சம் ரூபாய் அவங்க வந்து எதுக்கு வேணாலும் செலவு பண்ணலாம். அவங்க ஒரு ட்ரைனிங்காக செலவு பண்ணலாம், ஷூக்காக செலவு பண்ணலாம், வேறு தேர் இன்ட்ரெஸ்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ல இருக்காங்க. In fact I think all of them are part of elite. One of you is not part of elite. அந்த யார் miss, both of them have been recommended. இப்போ ஒரு 2-3 டேஸ்ல ஜியோ வருது. அந்த இதுலுமே நீங்க எலிட்ல ஆல்ரெடி இருக்கீங்க. ஸோ அண்ட் மிம்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 75 பிளேயர்ஸ் வந்து மிம்ஸ் ஸ்கீம்ல இருக்காங்க. அதுல வந்து ஒவ்வொரு வருடம் 12 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம். Not just that, இப்போ அத்லீட் இன்னும் இந்த அத்லீட்ஸ் வந்து செலக்ட் ஆகி ஒலிம்பிக்ஸ் ப்ரிப்பரேஷனுக்காக ரெடி ஆகும்போது நாங்கள் வந்து உடனடியாக கவர்மெண்ட் வந்து 7 lakh rupees அறிவிச்சிட்டாங்க. நீங்கள் ஜஸ்ட் பாரிஸ் ப்ரிப்பரேஷனுக்காக நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க, ஏதாவது லாஸ்ட் மினிட் செலவு இருந்தால் நீங்கள் இந்த 7 lakh செலவு பண்ணிக்கோங்கன்னு we have given to all of them. High cash incentive. In fact இதில் நிறைய பேர் வந்து Asian Games medalist, I think almost all of them are. Asian கேம்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம 100க்கு மேற்பட்ட மெடல்ஸ் அடிச்சோம் லாஸ்ட் இயர் ஏஷியன் கேம்ஸ், சைனால நடந்த ஏஷியன் கேம்ஸ்ல. வந்த ஒரு 3 நாள் தேர்ட் ஒரு ஃபோர்த் டே பிரான்ஸ்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 25-50 lakhs, சில்வர்னா ஒரு 75 lakhs, கோல்ட்னா ஒரு 1 crore rupee. Return வந்த ஒரு தேர்ட் ஒரு ஃபோர்த் டேயே ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் சார் வந்து அவங்கள வர வச்சு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்தி அத்தனை பேருக்கு வந்து நம்ம ஹை கேஷ் இன்சென்டிவ் கொடுத்தோம்.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இந்த மாதிரி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஹை கேஷ் இன்சென்டிவ் கொடுக்கறது, ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் வந்து ஊக்க வைக்கிறது, ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு வந்து அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுக்குற ஒரே ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். அது நான் ரொம்ப ரொம்ப பெருமையோட சொல்கிறேன்.
இங்கே தான் வளர்ந்ததே இங்கே தான் ஒரு 8 இயர்ஸாக. ஸோ அப்போ நான் யோசிச்சிருப்பேன் நான் இந்த மாதிரி ஒலிம்பிக்ஸ் போயிட்டு வந்து இங்கே உட்காந்துருப்பேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒருத்தவங்க பண்ணும்போது எவ்வளோ அத்லெட் பார்க்குறோம் இங்கே. ஸோ என்னோடய சீனியர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, சொல்லிக் கொடுத்தாங்க இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பண்ணணுன்ட்டு. ஸோ அதுதான் தடைங்கிறது வந்து இப்போ கம்மி. முன்னாடி நாங்கள் பண்ண டைமில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஃபுட்டுக்கோ இல்லை பஸ்ஸு ட்ராவலுக்கோ இல்லை வீட்டிலேருந்து ஒரு விஷயம் பண்ணணும்னா கூட எல்லாமே கொஞ்சம் தடங்கலாக அப்படி தான் இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லைல்ல. இப்போ எல்லா ஸ்டேட்லேயுமே எல்லா டிஸ்ட்ரிக் எல்லா ஜோன்லேயுமே ஒரு கோச் போடுறாங்க. நம்ம கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே நல்லா ஒரு டிரான்ஸ்போர்ட் கொடுக்குறாங்க, டிக்கெட் கிளைம் பண்ணுறது எல்லாமே இருந்துச்சு. ஸோ மெயினாக நம்மளுக்கு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு தேவை ஃபுட்டு, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு. இப்போ எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்குது. எம்எஸ் சார் கூட சொல்லியிருந்தார், இன்ன வரையும் எனக்கு ஜாப்லாம் எதுவும் இல்லை. ஸோ எல்லாமே அந்த ஸ்கீமு தான் எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணிவிட்டு ட்ரெயின் அப்ராட் போகிறதுக்கு எல்லாம் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லா யங்ஸ்டர்ஸுக்குமே அதை தான் சொல்கிறேன்.
ஆரம்ப கட்டத்திலிருந்து நீங்கள் எப்படி வந்தீங்க, இதுக்குள்ளே எப்படி பயிற்சி பெற்றீங்க, உங்களுக்கு யார் யாரெல்லாம் இந்த பயிற்சியை கொடுத்தது, அதை பற்றி.
ஸோ என்னோடய அப்பா வந்து பயங்கரமான ஸ்ட்ராங். என்னோடய மோட்டிவேஷனே அவர் தான் சொல்லலாம். எல்லாம் வெளியிலேருந்து சொல்லுவாங்க, எனக்கு அவர் பயங்கரமான ஒரு மோட்டிவேஷன். அப்புறம் சித்தப்பா, ஒரு ஸ்கூலோட ஒரு சயின்ஸ் டீச்சர் வந்து எனக்கு இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸுங்கிறதவங்க கொண்டு போய் ஒரு ஸ்கூல், சாதாரண ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல், அவர் ஒரு ஒரு டைம் நம்பி கொண்டு போய் தான் ஜோனு டிஸ்ட்ரிக் அவர் ஓன் மணியை ஸ்பெண்ட் பண்ணார், இந்த பையனால் முடியும் அப்படின்ட்டு. அவர் அங்கே யோசிச்சதுனால தான் இன்றைக்கி நான் இங்கே இருக்கிறேன். நான் சக்ஸஸ் வந்து எல்லாருமே ஞாபகம் வச்சுருப்பாங்க, ஆனால் நான் ஃபெயிலியரை மட்டும்தான் இது அதை வச்சு தான் என்னால் மேலே வர முடியும். ஸோ சக்ஸஸ் இன்றைக்கி வந்து வரும், நாளைக்கு போகும். ஃபெயிலியர்ஸ் வரும் போகும் வரும் போகும். ஸோ I Lord எனக்கு ஒரு சென்டிமீட்டர் 2022 காமன்வெல்த் கேம்ஸ், அதுதான் என் லைஃப்லேயே ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு இது இன்ன வரையும். ஸோ 2022 நடந்த காமன்வெல்த் கேம்ஸில் நான் 4th position, வெறும் 2 சென்டிமீட்டரில் மெடலை மிஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே இந்தியா தான். அது ஒரு பயங்கரமாக ஹிஸ்ட்ரியாக சேஞ்ச் ஆனிச்சு. ஸோ எல்லாம் எதிர்பார்த்தாங்க எல்லோரும் என்ன எல்லாம் பயங்கர நான் எல்லா ஜம்பையுமே ஒரு கன்சிஸ்டண்ட்டாக பண்ணேன். அன்ஃபார்ச்சுனேட்லி சம் ஹேப்பன், அந்த மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
டிஎன்ஏயை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் it is a proud moment. Sir 96லேருந்து சொன்னாங்க, நான் பார்க்கும்போது 92 ஒலிம்பிக்ஸ் பார்சிலோனா. அன்றைக்கி வந்து எல்லாத்துலேயுமே தோத்துட்ருக்கோம் India. So everyone had one hope, அவங்க பிடி உஷா போவாங்க, ஏதாவது ஒரு மெடல் வந்துடும், ஏதாவது ஒரு மெடல் வந்துடும் அப்படின்னு காத்துட்ருந்தோம். She is the only hope for India. அப்புறம் தமிழ்நாடு அப்படி வந்தோம் அப்படின்னாச்சுன்னா 2000இல் தமிழ்நாடுல இருந்து மொத்தம் 2 பேர், 2 அத்லெட்ஸ் பார்ட்ஸ் பண்ணாங்க. 2016இல் பார்த்தாச்சுன்னா 4 பேர், 2020இல் 5 பேர், 2024 பேரில் 6 அத்லீட்ஸ் ஒரு கோச். ஸோ நம்ம கண்டிஞ்சென்ட்டில் மொத்தம் 7 பேர். மெம்பர் செக்ரட்டரி எஸ்டிஐடி அவங்க சொல்லும்போது மொத்தம் 11 பேர் தமிழ்நாட்டிலிருந்து போனோம் அப்படின்னாங்க. அந்த 11ல் பாதிக்கு பாதி அத்லெட்டிக்ஸ்லேருந்து அமைச்சிருக்கிறோம்.
So we feel good about it sir. அது மட்டும் இல்லை, 2020ல் போகும்போது வந்து ரிலே மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்போம். இந்த வாட்டி ஈவன் இண்டிவிஜுவல் சாம்பியன்ஷிப்ஸ்க்காக we had people going from Tamil Nadu. Madam சொன்ன மாதிரியும் உங்ககிட்ட பேசின மாதிரியும், our only dream is to get a medal for Tamil Nadu and to ensure that our contingent will become as big as possible. ஒரு ஒரு சிந்தட்டிக் கோர்ட் போடுறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவோம்னு எங்களுக்கு தெரியும். We request collector, we request every member secretary, ஒரு சிந்தட்டிக் கோர்ட் போட்டு கொடுப்பீங்களா, போட்டு கொடுப்பீங்களான்னு. இன்னைக்கு பார்க்கும்போது இவ்வளோ பியூட்டிஃபுல் சிந்தட்டிக் கோர்ட்ஸ். மாண்புமிகு தமிழக முதல்வராக இருக்கட்டும், நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், அவங்களோட சப்போர்ட் எப்போ என்ன கேட்டாலுமே நமக்கு கிடைக்குது. பட் அதோடு சேர்ந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு முழு காரணம் என்ன அப்படின்னா, உங்களை மாதிரி அத்லீட்ஸ் இருக்கனால தான்.
அத்லெட்டிக் நார்மல் அத்லெட் இல்லை, ஸ்போர்ட்ஸ் பர்சன் எல்லாத்துக்கும் கொடுக்குற டிப்ஸ் வந்து நான் வந்து ஒரு 2-3 இயர்ஸில் உங்களால் ஒரு ரிசல்ட்டே கிடைக்காது. நார்மலாக இப்போ நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்து என்னென்னா, அதுக்கு ஒரே ஒரு ரீசன் வந்து அவங்க 2-3 இயர்ஸ் ஸ்போர்ட்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கலன்னு சொல்லி ட்ராப் பண்ணிட்டு போகிறனால தான் அவங்களோட ஃபெயிலியர்ஸே வருது. என்னோடய ரிசல்ட் பார்த்திங்கன்னா, நான் 16 இயர்ஸாக மோர் தென் 15 இயர்ஸ் நான் வந்து ஸ்போர்ட்ஸில் இருந்தேன். இந்த 15 இயர்ஸோட ஹார்ட் ஒர்க்கோட ரிசல்ட்டு தான் இப்போ நான் ஒலிம்பியனாக இங்கே நிற்கிறது. ஸோ நீங்கள் உங்களை வந்து விடாமுயற்சி, அது கண்டிப்பாக அது வந்து யார் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அது புரியும். கண்டினியூஸாக ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே அது நம்மளுக்கு அந்த நம்மளோட திறமையை வந்து நம்ம தான் வெளியே காட்டணும். அவங்க கொடுக்குறது எல்லாம் கொடுப்பாங்க, சப்போர்ட் எல்லாமே கிடைக்கும். நம்மளோட எஃபர்ட் போட்டால் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும் நான் சொல்லுவேன். கஷ்டம் பற்றி நார்மலாக இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா, அந்த பெயின், ஒரு இன்ஜுரின்னு ஒரு இது வரும். அதுலேருந்து அவங்க வெளியே வரத்துக்கு மோர் தென் 3 மந்த் ஆகும். அந்த 3 மந்த்ஸில் பயங்கர டிப்ரெஷன் எல்லாமே வரும். நம்ம மைண்டு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த 3 மந்த் கூட நம்மளுக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது. ஏன்னா இத்தனை இயர் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த 3 மந்த்ஸ் சீக்கிரம் போயிடும். இது எப்படி ரெக்கவர் பண்ணும் ஃபுல் நம்ம டே பை டே நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த பெயின்லேருந்து இன்ஜுரியிலேருந்து சீக்கிரம் வெளியே வரும்.